கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூலை மாதம் இறுதி நாளான 31ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த மாதம் முழுவதும் அருமையாய் நம்மை பாதுகாத்து வழிநடத்தி வருகிற நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கே நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவருக்கு நன்றி சொல்லுவோம். இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். இயேசு கிறிஸ்து இரத்தம் சிந்தி நமக்கென புதியதொரு வழியை திறந்து வைத்துள்ளார். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் சோதனை வருகிறதோ, தடைகள் வருகிறதோ, அந்த நேரமெல்லாம் இயேசு மகாராஜாவின் தூய இரத்தம் தாமே அந்த வழிகளில் உள்ள எல்லா தடைகளையும் நீக்கி நம்மை சுத்திகரித்து நமக்கு ஒரு மீட்பை தருவதற்கு அது வல்லமையுள்ளதாக இருக்கிறது. நம்முடைய எல்லா பாவங்களையும் சாபங்களையும் நீக்குவதற்காகவே இயேசு மகாராஜா நமக்காக இரத்தம் சிந்தினார். அந்த இரத்தத்தின் வழியாகவே நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். தூயகத்திற்குள்ளே நாம் செல்லுவதற்கு தகுதி அடைகிறோம். ஒவ்வொரு நாளும் அவருடைய இரத்த கோட்டைக்குள்ளான பாதுகாப்பு தான் நாம் ஒவ்வொரு வேலைகளை செய்வதற்கும், நாம் ஒரு இடத்திற்கு செல்லவும் திரும்பவும் பத்திரமாக எல்லா காரியங்களையும் செய்யவும் நமக்கு துணையாக இருக்கிறது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது பெரியவர்கள் சொல்லுவார்கள், இரவிலே உறங்குவதற்கு செல்லும் முன்பாக உன்னை சுற்றிலும் சிலுவை அடையாளம் இடு. அப்படி சிலுவை அடையாளம் இடும் பொழுது நாம் சொல்ல வேண்டியது இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்று. அப்படியாக இயேசு மகாராஜாவின் இரத்தம்தான் நமக்கு மீட்பளிக்கும், நமக்கு ஜெயம் கொடுக்கும், நமக்கு வெற்றி அளிக்கும், நமக்கு பாதுகாப்பு அளிக்கும். அந்த இரத்தத்தினால் நாம் ஒவ்வொரு நாளும் கழுவப்பட்டு தூய்மை பெற வேண்டும். அவருடைய மீட்பை நாம் ஒவ்வொரு நாளும் பெற வேண்டும். அப்படியாக பெறுவதற்கு நம்முடைய பாவ சாபங்களை எல்லாம் அவருடைய திருப்பாதங்களில் அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி அவருடைய பாதத்திலே மன்னிப்பு கேட்டோம் என்றால், நம்மை தாழ்த்தினோம் என்றால் அவர் நம்மை நிச்சயமாகவே மன்னிப்பார். அவருடைய தூய இரத்தத்தினால் நமக்கு ஒரு மீட்பை கொடுப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே உமது இரத்தத்தினாலே நாங்கள் இம்மட்டும் நாங்கள் காக்கப்பட்டு வருகிறோம். இனிமேலும் காக்கப்படுவோம் ஆண்டவரே. அதற்காக உமக்கு கோடி நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உமது பரிசுத்தமுள்ள பாதங்களிலே தாழ்த்தி அர்ப்பணித்து செபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் உமது நன்மையால் நிரப்பி ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே நாம் ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய இரத்தத்தினால் கழுவப்படும் பொழுது நாம் மீட்படைகிறோம். நம்முடைய பாவங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நம்மை தாழ்த்தி அவருடைய பாதத்தில் அர்ப்பணிக்கும் பொழுது, மன்னிப்பு வேண்டும் பொழுது அவர் நிச்சயமாகவே நம்மை அன்பு செய்கிறார், நம்மை அரவணைப்பார், நம்மை மன்னிப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.